என்னது இந்த ஒரே அருவில இத்தனை படங்களாடா ஆமாங்க அப்படி இந்த ஒரே அருவில ஆயிரக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க அது என்னென்ன படம் சொல்லி இந்த நம்ம பார்க்கலாம் மக்களே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் மக்களே நம்ம இந்த அருவி எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தர்லாம் கேரளால இருக்க திருச்சூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த அருவி இருக்கு அருவியோட பேரு ஆதரப்பள்ளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படி இந்த ஃபால்ஸ்லாம் ஆயிரக்கும் மேற்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க நான் வந்து இந்த வீடியோல ஒரு சில படங்களை மட்டும் சொல்றேன் மக்களே நம்ம போது ரெண்டாயிரத்தி ஏழு ரிலீஸ் ஆன குரு படத்துல வர நன்னாரி சாங்க ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களே எடுத்திருப்பாங்க அதனால வானதி போல படத்துல வர மைனாவே மை나வே சாங் ஃபுல்லாவே வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்துப்பாங்க மை나வே மை나வே இல்லை நனைகின்றேன் அடுத்து 2010ல ரிலீஸ் ராவணன் படத்துல வர உசிரை பகுதி சாங் ஃபுல்லாவே வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்களை எடுத்துப்பாங்க 2020 ல ரிலீஸ் ஆன சதிரேரே நிக்கேவர் படத்துல வர ஈசோ கியூட் சாங் ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க ஈசோ கியூட் இட்ஸ் சோ அடுத்து 2009 ல பேராண்மை படத்துல வர துப்பாக்கி பெண்ணே சாங் ஃபுல்லாவே இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க அடுத்து 2009 ல ரிலீஸ் ஆன வேட்டிகாரன் படத்துல விஜய் வந்து போலீஸ்கிட்ட எஸ்கேப் ஆகற மாதிரி ஒரு சீன் வரும் அந்த சீனை வந்து இந்த ஃபால்ஸ்ல தான் மக்கள் எடுத்திருப்பாங்க அதர படத்துல வர பம்பர கண்ண சாங்ல வர ஒரு சில சீன்ஸ் வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்துருப்பாங்க மக்களே அடுத்தது 2010ல ரிலீஸ் ஆன பையா படத்துல வர அடடா மலடா சாங் வந்து இந்த ஃபால்ஸ்ல எடுத்துருப்பாங்க பாட்டு பாட்டு பாடாத பாட்டு மழதாம் பாடுது அடுத்தது 1999ல ரிலீஸ் ஆன முதல்வன் படத்துல வர குருக்கு சிறுத்தவளை சாங் வந்து இந்த ஃபால்ஸ் முன்னாடி எடுத்துருப்பாங்க மக்களே குருக்கு சிறுதவளை என்ன குங்குமத்தை

மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வந்து இந்த ஆதரப்பள்ளி ஃபால்ஸ்ல எடுத்திருக்காங்க மக்களே நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் மீதி இருக்க ஒரு சில படங்களை வந்து நம்ம அடுத்த வீடியோ பாக்கலாம் மக்களே வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே